எம்பெருமானே ஆத்ம பந்துக்களே, சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத். சுதர்சன ஜெயந்தியை முன்னிட்டு அவருடைய பெருமையையும் அவரை பற்றியும் நாம் தெரிந்து கொண்டு அவரை பூஜிக்க கடமைப்பட்டுள்ளோம். ஆண்டுதோறும் ஆனி மாதம் தசமி திதியில் சித்திரை நட்சத்திரத்தில் சக்கரத்தாழ்வார் அவதார திருநாள். அதுவே சுதர்சன ஜெயந்தி உற்சாகமாக கொண்டாடப்படும். அதை அது நாளை வர இருக்கிறது என்பதை கூற கடமைப்பட்டுள்ளோம். சக்கரத்தாழ்வார் என்பவர் திருமாலின் ஆயுதங்களில் ஒன்றான சக்கராயுதத்தின் உருவமாக கருதப்படு கருதப்படுகிறார். இவர் சுதர்சன திருவாழியான், திருவாழியாழ்வான், சக்கரம் திகிரி என்றும் அறியப்பெறுகிறார். இவர் பதினாறு கைகளை கொண்டவராகவும் சில இடங்களில் முப்பத்தி ரெண்டு கைகள் கொண்டவர்களாகவும் அறியப்பெறுகிறார். அழகு வாய்ந்த எல்லா அங்கங்களுடனும் பிரகாசிப்பவரும் எட்டு கைகள் கொண்டவருமாக மூன்று கண்கள் உடையவருமாக திட்டி பற்களால் பயங்கரமான முகத்தை உடையவராகவும் பயத்திற்கும் பயத்தை அளிப்பவரும் பயங்கரமான மஞ்சள் நிற நிற தலைமுடி உடையவரும் அக்னி ஜுவாலையின் மாலைகளால் சூழப்பட்டவரும் கண்களுக்கு எட்டாதவரும் குறிப்பிட முடியாதவருமாக பிரம்மாண்டம் முழுவதும் வியாபித்த சரீரம் உடையவர். எட்டு ஆயுதங்களாலும் சூழப்பட்டவரும் எட்டு சக்திகளும் கூடியவரும் எட்டு ஆரங்களுடன் கூடிய மிக பயங்கரமான சக்கரத்தை உடையவரும் இந்த சக்கரத்தாழ்வார். உலகை உலக்கை ஈட்டி தாமரை என்ற நான்கை நான்கையும் வலது கைகள் நான்கில் தரித்தவரும் இடதுபுறம் உள்ள நான்கு கைகளில் சங்கம் அம்புடன் கூடிய வில் பாசக்கயிறு கதை ஆகியவைகளை தரித்தவரும் திருமால் கோயில்களில் சக்கரத்தாழ்வாருக்கென தனி சன்னதி காணப்படுகிறது. அநீதிகளை அழிக்கவும் பயன்படுகிற சக்கரத்தாழ்வாரின் சன்னதிகள் பல திவ்ய தேசங்களில் உள்ளன. காஞ்சி வரதர் கோயிலில் திருவரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், திருமோகூர், திருக்குடந்தை உள்ளிட்ட ஆலயங்களில் தனி சன்னதியில் சேவை சாதிக்கிறார் சக்கரத்தாழ்வார். ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்றே பெருமாளை பாடுகிறார். இந்த ஐந்து ஆயுதங்களில் சக்கரம் என்ற சக்கரத்தாழ்வார் தான் முதன்மை ஆவர். ஆகவே இவரை ஐவருள் முதல்வர் என்கிறார் ஆன்றோர்கள். இந்த சுதர்சனர் திருவாழி ஆழ்வான் சக்கரம் திகிரி என்றும் அறியப்பெறுகிறார். இவர் பதினாறு கைகளை கொண்டவராகவும் சில இடங்களில் முப்பத்தி ரெண்டு கை கொண்டவராகவும் அறியப்படுகிறார். இவர் ராமாவதாரத்தில் பரதனாக அவதரித்து ஸ்ரீராமருக்கு சேவை செய்ததால் பரதாழ்வான் எனப்பட்டார். உலகத்தை காக்கும் சகல வல்லமை கொண்டுள்ள விஷ்ணு பகவானே சுதர்சனரை நிரந்தரமாக தனது திருக்கையில் வைத்து கொண்டிருக்கிறார். கும்பகோணம் சக்கரப்படித்துறையில் உள்ள சக்கர தீர்த்தத்தில்தான் பிரம்மா அவப்ரூத ஸ்நானம் செய்து யாகம் செய்தார். உடனே பாதாளத்திலிருந்து சக்கரம் வெளிக்கிளம்பி மேலே வந்தது. அந்த சக்கரத்தின் வடிவில் நடுவில் பிரம்மனுக்கு அன்று காட்சி தந்த ஸ்ரீமன் நாராயணன் தான் நமக்கு சக்கரபாணியாக காட்சி தருகிறார். அதற்கு மேலாக கோவிலில் நகரமான கும்பகோணம் சக்கரப்படித்துறையில் உள்ள சக்கர தீர்த்தத்தில் பிரம்மா அவப்ரூத நீராடல் செய்து யாகம் செய்தார். உடனே பாதாளத்திலிருந்து சக்கரத்தாழ்வார் மேலே வந்து காட்சி தந்தார். சக்கரத்தாழ்வாரின் பின்புறம் உள்ள யோக நரசிம்மரையும் பல இடங்களில் தரிசிக்கலாம். இவரை சுதர்சன நரசிம்மர் என்றும் போற்றுவர். சக்கரத்தாழ்வாரை பற்றி பல ஸ்லோகங்கள் உள்ளன. ஸ்ரீரங்கம் கூரநாராயண ஜீயர் சுதர்சன சதகத்தை அருளியுள்ளார். சுவாமி தேசிகன் சுதர்சனாட்டகம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்லோகமாக பிரபலமாகி உள்ளது. சக்கரத்தாழ்வார் பல பழமையான திருக்கோயில்களில் தனி சன்னதி கொண்டு காட்சியளிப்பதை காணலாம். குறிப்பாக ஸ்ரீரங்கம் என்று பல சன்னதிகளில் சக்கரத்தாழ்வானை திருவாழியாழ்வான் என்று போற்றுகின்றனர். இங்கு ஹேத்திராஜன் என்று திருமாமம் திருநாமம் உண்டு இவருக்கு. சுவாமி தேசிகன் இவரை சக்கர உருபஸ்ய சக்கரினா என்று போற்றுகிறார். அதாவது திருமாலுக்கு இணையானவர் என்று பொருள். திருமாலிருஞ்சோலை, திருமோகூர். தற்போது இவரின் மதி மகிமையை புரிந்து கொண்டு பல திருத்தலங்களை இவருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. சக்கரத்துடன் இணைந்தவரே திருமால் என்பது நம்மாழ்வாரின் வாக்கு. அவர் திருமாலுக்கு சுடாரி வெண் சங்கேந்தி வாரா என்று பாமாலைக்கு சுற்றுகிறார். சாலக்கிராமங்களில் சுதர்சன சாலக்கிராமம் மிகவும் சிறந்தது. ஒரு சக்கரம் மட்டுமே உள்ள மிகப்பெரிய சாலக்கிராமம் சுதர்சனமாகும். திருமாலின் சக்கராயுதத்தின் பூர்ண சக்தி இதற்கு உண்டு. சிசுபாலனை சக்கரத்தாழ்வாரை கொண்டு அழித்தார் ஸ்ரீகிருஷ்ணர். கஜேந்திர மோட்சத்தில் சக்கரத்தாழ்வாரை கொண்டு முதலையின் கழுத்தை அறுத்து கஜேந்திரனை காப்பாற்றினார் திருமால். சிவபுஷ்ப மாலையால் சோபிப்பவரும் சிவப்பு சந்தனத்தால் பூசப்பட்ட அங்கங்களை உடையவரும் திவ்ய ரத்னங்களால் இழைக்கப்பட்டதும் விசித்திரமானதும் ஆகிய கிரீடத்தால் பிரகா பிரகாசிப்பவரும் துஷ்டர்களை அடக்கி பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்பவருமான ஸ்ரீ சுதர்சனர் என்ற பெயருள்ள சுதர்சன ஆழ்வாரை தனக்கு எதிரில் இருப்பதாக ஸ்மரித்து கொண்டு சூரிய பகவான் தியானம் செய்ததாக பவிஷ்யோத்தர புராணம் புராணம் கூறுகிறது. சுதர்சன வழிபட சித்திரை நட்சத்திரம் தினங்கள் சிறப்பானவை. சித்திரை அவருக்கு உரிய நட்சத்திரமாகும். சுவாமி தேசிகனின் சுதர்சனாஷ்டகம் ஷோடசாயுத ஸ்தோத்திரமும் சொல்லி வந்தால் எளிதில் சுதர்சனரின் அருளை பெறலாம். சுதர்சன எனப்படும் சக்கரத்தாழ்வார் அவருக்கென விசேஷமான ஆராதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த ஆராதனைகள் விகசை என்ற மகாமுனியால் ஏற்படுத்தப்பட்டவை. சுதர்சனர் பிரத்யக்ஷ தெய்வம். தீவிரமாக உபாசிப்பவர்களுக்கு விரும்பியதை அளித்து காப்பாற்றுவார். சுதர்சன பெருமாளுக்கு தனி கோவில் கும்பகோணத்தில் மட்டும் உள்ளது. சுதர்சனர் பல புராணங்களில் பேசப்படுகிறார். நரசிம்ம அவதாரத்தில் இரண்டனை வதம் செய்வதற்கு நகங்களாக இருந்தவர் ஸ்ரீ சுதர்சனர் என்கிறது புராணம். சுவாமி தேசிகன் இவரை சக்கர சுரூபியாக சக்கரனா என்று திருமாலுக்கு இணையானவர் என்றும் பல இடங்களில் கூறப்பட்டுள்ளது. தன்ம கதாதர என்ற சகஸ்ரநாமத்தில் விஷ்ணுவை போற்றுகிறார். திருமிசை ஆழ்வார் இவரின் அம்சமாக அவதரித்தார். திருமாலின் வாமன அவதாரத்தின் போது தானம் கொடுக்க வந்த மகாபலி சக்கரவர்த்தியை தடுத்தார். சக்கரா சுக்கராச்சாரியார் அவரின் எண்ணத்தை திசை திருப்பவே சக்கரத்தாழ்வார் திருமாலுக்கு செய்யப்படும் அனைத்து வழிபாடுகளும் சுதர்சனருக்கு செய்வது என்பது நடைமுறையில் உள்ளது. திருமால் கோவிலில் உள்ள சுதர்சன சன்னதியில் நெய் விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்வில் சுபிட்சம் காணலாம். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலியாக சுகவாழ்வு பெற்றுவார் என்பது ஐதீகம். திருமால் ராமாவதாரம் எடுத்து வனவாசம் மேற்கொண்ட போது ராமர் சார்பாக அயோத்தி ஆட்சி புரிந்த பரதன் ஸ்ரீ சுதர்சனாவின் அம்சம் என்று புராணம் கூறுகிறது. திருவரங்கத்தில் எழுந்திருக்கும் சுதர்சன ஆழ்வாருக்கும் அரங்கனுக்கும் தொடர்புண்டு. ஒருமுறை காவிரியில் அரங்கனுக்கு தெப்போத்சவம் நடைபெற்ற நேரம் காவிரியில் வேகம் அதிகரித்தது. அரங்கனை அந்த வெள்ளத்தில் இருந்து மீட்க முடியுமா என்ற பயம் ஏற்பட்ட போது ஸ்ரீரங்கத்தில் எழுந்தளிக்கும் கூரநாராயண ஜீயர் என்பவர் சுதர்சன சதகத்தை இயற்றிய சுதர்சனரை வேண்ட காவிரி வெள்ளம் குறைந்து அரங்கன் கரையேறினான். இந்த சுதர்சனரை சதா பாராயணம் பல சங்கடங்களை போக்கும் மாமருந்தாகும். துர்வாசனுடைய சாபத்தால் இருந்து விஷ்ணு பக்தனான அம்பரீசனை காப்பாற்ற துர்வாசனின் கர்வத்தை அடக்கியது சக்கரமே. அதற்கு மேலாக நரசிம்மாவதாரத்தில் அரக்கனின் வரத்தை ஏற்றி எந்த ஆயுதமும் இல்லாமல் இரண்யகசிபை நரசிம்மர் அழித்தபோது அவரது நகங்களாக விளங்கியவர் சுதர்சனரே. பகவானுக்கு பஞ்சாயுதங்கள், ஆனால் ஸ்ரீ சுதர்சன ஆழ்வாருக்கு பதினாறு ஆயுதங்கள். ஸ்ரீ சுதர்சன சக்கரம், ஈட்டி, கத்தி, கோடாரி, சதாமுகாக்னி, மாவட்டி, தண்டம், சக்தி என்னும் எட்டு ஆயுதங்களும், வலதுகையிலும் இடதுகையிலும் சங்கு, வில், கண்ணி, கலப்பை, உலக்கை, கதை, வஜ்ரம், சூலம் என ஏந்தியுள்ளார். பகவான் மனதால் நினைத்தவுடன் நினைத்த இடத்திற்கு அவரை தாங்கிச் செல்லும் வாகனமாகவும் அவரை தாசனாகவும் திகழ்பவர் கருடன். பல வைணவ ஆலயங்களில் நிகழும் பிரம்மோற்சவ விழாவின் போது தினமும் காலை மாலை ஸ்ரீ சுதர்சனர் எழுந்தருளி பின்னே பெருமாள் புறப்பாடு நடைபெறும். பிரம்மோற்சவம் மற்றும் பெருமாள் கடலுக்கு சென்று தீர்த்தவாரி மேற்கொள்ளும் சமயங்களில் சுதர்சன ஆழ்வார் முக்கிய பின் முக்கிய பங்கு உண்டு. பீஷ்மா பீஷ்மாச்சாரியா சங்கு சக்கர கதா கட்கி சார்ங்க புண்டரிக வாசுதேவன் எனும் சீமாலி ஆகிய அரக்கர்களின் ஆணவம் அழிந்திட சக்கரத்தாழ்வாரே காரணம். மகாபாரத போரில் ஜெயத்ரதனை வீழ்த்திட கிருஷ்ண பரமாத்மா அரியணை சூரியனை மறைக்க சுதர்சனரை பயன்படுத்தினார். புராண பெருமைகள் மிகுந்த புராதனமான சில திருத்தலங்களில் மதுரை அழகர் கோவில், திருமோகூர், ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில், கும்பகோணம் ஸ்ரீ சக்கரபாணி கோவில் ஆகியவை மிக சிறந்த விசேஷமான சக்கரத்தாழ்வார். புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், மீண்டும் மீண்டும் பிறந்து மரித்தல் என்ற உலகின் நியதியான இயற்கை ஸ்ரீ சுதர்சன ஆழ்வாரை ஆதாரமாக கொண்டே நிகழ்கிறது. பெரியாழ்வாரும் சக்கரத்தாழ்வாரை வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு வாழ்த்திருக்கிறார். மேலும் என்னையும் என் உடலையும் உன் சக்கர பொறியிட்டு கொண்டு குறிப்பிடுகிறார். இப்படி அவர் பெருமையை கூறிக்கொண்டே போகலாம். இதன் தொடர்ச்சியாக நாளை சொல்லப்படுகிறது. சுதர்சனா வித்மகே மகாஜ்வாலாதிமே தன்ன சக்கர பிரச்சோதயாத்.